ஸ்ரீ முருகபெருமான் திருவடி சரணம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சியில மேச ராசிக்கு இன்று நீங்கள் மிகப்பெரிய நல்லதொரு உயர்வை அடைகின்ற ஒரு காலகட்டமாக காணப்படுகிறது. ரிஷப ராசிக்கு நீங்கள் கோபப்படாமல் இருக்கணும். இன்னைக்கு உங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்களை ஒரு கோபம் ஏற்படுகின்ற ஒரு அமைப்பு உருவாகிறது. எனவே இன்று நீங்கள் உங்களுடைய கோபத்தை கண்ட்ரோல் பண்ண வேண்டிய நாளாக காணப்படுகிறது. மிதுன ராசி பொறுத்தவரையும் நீங்கள் வந்து மற்றவர்களிடம் அதிகப்படியான ஒரு அன்பை காட்டுவீர்கள். அதே போல நீங்கள் மற்றவர்களிடமிருந்து அன்பை எதிர்பார்க்கின்ற ஒரு அமைப்பு உருவாகின்ற காலகட்டமாக காணப்படுகிறது. கடக கடகராசியை பொறுத்தவரை உங்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து உங்களுடைய தொழிலையோ வேலையில பொதுவாகவே உங்களுக்கு வந்து போட்டி குணம் அதிகரிக்கின்ற ஒரு காலகட்டமாக காணப்படுகிறது. மேலும் வந்து சிம்ம ராசிக்கு இன்னைக்கு நீங்கள் தொட்டதெல்லாம் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைகின்ற ஒரு காலகட்டமாகும். எதை தொட்டாலும் சரி எல்லாத்துலேயுமே ரொம்ப சக்ஸஸாக வருவீங்க. அதே போல கன்னிராசியை பொறுத்தவரையும் இன்றைய நாள் ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து மிகப்பெரிய நன்மை நடைபெறுகின்ற ஒரு அற்புதமான காலகட்டமாக காணப்படுகிறது. துலாம் ராசியை பொறுத்தவரையும் சின்ன சின்ன ஒரு மனஸ்தாபங்கள், சின்ன சின்ன பகைகள் உண்டாகி பின்பு நன்மை நடைபெறுகின்ற நல்லதொரு காலகட்டமாக காணப்படுகிறது. விருச்சிக ராசியை பொறுத்தவரையிலும் இன்று நீங்கள் இன்பமாக வாழக்கூடிய சந்தோஷமாகவும் சொகுசாகவும் காணப்படக்கூடிய ஒரு நல்லது நாளாக காணப்படுகிறது. தனுசு ராசியை பொறுத்தவரையிலும் நீங்கள் வந்து இன்னைக்கு வந்து மன உறுதியோடையும் மன தைரியத்தையோடையும் எதையும் எதிர்கொள்கின்ற ஒரு மனநிலையோடு காணப்படுவீர்கள். அடுத்து வந்துட்டு மகர ராசி. மகர ராசியை பொறுத்தவரையிலும் நீங்கள் செய்கிற வேலையை நினைச்சு நீங்களே பெருமைப்பட்டுக்குவீங்க. இப்போ நம்ம அதை பண்ணிட்டோம், இதை பண்ணிட்டோம், ரொம்ப சூப்பராக பண்ணிட்டோம், எல்லாரும் நம்மளை பாராட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களை நினைச்சு நீங்களே பெருமைப்படக்கூடிய ஒரு நல்லது நாளாக காணப்படுகிறது. கும்பராசியை பொறுத்தவரை உங்களுடைய வாழ்க்கை எனக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். நீங்கள் மனசுல பட்டதெல்லாம் பேசுவீங்க, நினைச்சாலும் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் என்று காணப்படுகிறது. மீனராசியை பொறுத்தவரையிலும் இன்று நீங்கள் விவேகத்தோடு செயல்படுவீர்கள். எல்லா வேலையிலுமே வந்துட்டு எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ரொம்ப விவேகத்தோட காணப்படக்கூடிய நல்லது நாளாக இன்று மீனராசிக்கு காணப்படுகிறது. நன்றி, வணக்கம்.